மன்னர் மன்னர் மனிதர் தனவழங்க மன்னர் மன்னர் மனிதர் தனவழங்க மன்னர் கொள்வதாகினார். சுவாரச மன்னர் கொள்வதாகினார். இவர் மன்னர் கொள்வதாகினார். சுவாரச மன்னர் கொள்வதாகினார். எங்க மாச உல மந்திரி வந்து ஐநூறு அவன் மேல வந்து
சண்டை
மேல வந்து இரவு சாட்டிட.
அப்ப சண்டை
சபாஷ் சபாஷ் left right left right left right left. சபாஷ் சபாஷ் லைட்டா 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 லைட்டா. அரே அரே ஐ அரா அரா ஏ பாச்சமா, என்ன நடமா நீங்க அவருக்கு?
ஓ
கண்ணுல பட்டுச்சுடா
ஆள் எடுக்கிறாரா?
ஓ
மயில மயில ஆள் ஆள் எடுக்கிறா. சப் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு ஆள் எடுக்கிறது.
சப்பன் பண்றாரு. ஓ அதான் போய் போய் இந்த திசையில எத்தனை ஆள் இருக்காங்க,
ஆ ஆமா,
பார்வதி
அந்த திசையில எத்தனை ஆள் இருக்காங்கன்னு பாக்குறாரா?
ஆ
அடே அப்பா பஜமா
குஞ்சு அளவு எடுக்கிறாங்க பாரு, குஞ்சு அளவு,
பார்க்கல நான்.
குஞ்சல் வதை குஞ்சல் குஞ்சல் வதை.
இஞ்சி அளவு, இஞ்சி அளவு எடுக்கிறது அவங்க.
பாரு ஃபர்ஸ்ட் போட்டு போட்டு வந்தாங்க பசங்க.
அதனால யார் யார் வராங்க, யார் யார் வரல கவனிக்காத.
ஆமா. ஆ
பார்க்கணும்.
சபாஷ் எழுபட்டு ஊரு பெருசாச்சு,
இல்ல இல்ல, நேத்து நேத்து முருகரசு
ஊரு பெருசாச்சு, ஜனத்தக பெருசாச்சு, ஊரு பெருசாச்சு, ஜனத்தக பெருசாச்சு, பல்சை எதிர்பார்த்து பாதி வயசாச்சு, வாழ்க்கை பரபரக்கும் நேரத்தில், வாழ்க்கை பரபரக்கும் நேரத்தில் இருக்கும் சாலைகளில் ஓரத்தில அங்கு கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க.
போட்டு விட்டாங்க. அப்ப பார்த்தேன் முருகரசு. பார்த்தேன் பார்த்தேன் நான் தான் நல்லா கண்ணை தூங்க மாட்டேன்.
ஏ கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க. அங்க கை தட்டினா ஆட்டோ வரும் சொல்றாங்க. அங்க முந்தி வந்து பாரு மூணு சக்கர தேரு, நன்மை வந்து சேரும் நம்பி வந்து ஏறு, இறக்கமான மனசுக்காரன்டா நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அதுக்கு என்ன அதுக்குதான் இதுக்கு என்ன இதுக்கு என்ன?
ஏடா வாங்குறான்டா. ஆனா பாட்டு
அவன் கையில வச்சுக்காரியா
பின்னாடி உட்காந்து இது அவங்க
அம்மா தாய்மாரே, அம்மா தாய்மாரே, ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கு பசி எடுத்த பலகாரம்.
அங்கே பத்து எடுத்தா புளியாம்பழம்.
பலகாரம் அங்கங்கு பசி எடுத்த பலகாரம் அளவு சாப்பாடு ஒரு நேரம்.
சின்ன
உன் பிரசவத்திற்கு நானும் வாரியப்பா,
வாரியம்மா
உன் பிரசவத்திற்கு நானும் வாரியப்பா, உன் பிள்ளைக்கு ஒரு பேரு வச்சு தாரப்பா.
என் பின்னாடி
எழுத்தில்லாத ஆளு எங்களை நம்பி வருமா? அசத்தில்லாத ஆளு ஆட்டோக்காரு வருமா? இறக்கமான மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அச்சுக்கு அச்சுக்கோ இச்சுக்கு இல்லோ வாங்க வாங்க.
ஆ கேட்டு வாங்க வாங்க.
என்ன வேலை? என்ன வேலை?
கேட்டு அதான் கேட்டு வாங்குறேன்.
என்ன?
அதான் கேட்டு வாங்குறது, வேற ஒன்றும் இல்லை.
நான் அடிக்கிறாயா?
ஆ அதான்
கேட்டு வாங்குறது அதான்.
ஹாய் ஏய் தப்புன்னு பண்ணி பின்ன வேலைக்கு ஆளு
சப்பு இன்ஸ்பெக்டருக்கு வணக்கம் வாங்கிக்குவா. ஆ மத்தியானம் சாப்பிடுமா அந்த அம்மா சொன்னாங்க. அப்பயும் இந்த உட்காந்து பாரு என்ன சொன்னாங்க, கெட்டிக்கார அடிக்காதன்னாங்க.
அடிக்காதா?
ஆ சரி நான் அடிக்க மாட்டோமான்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ சரி என்ன வேலை விட்டா இப்போ இருக்கிற இருக்கிற வேலை
ஏ சப்பன் பண்ண வேலை
கேட்டு வாங்குற அதுக்கு என்ன?
பத்தாதா?
அதுக்கு ஓட்ட உட்கார கொஞ்சம்.
நீ ஆடாது, நீ பாட்டு தான் பாடினா.
ஏன் உன் வேலை தான் இது. ஒரு நாள் அடிச்சாதான் அடிச்சிருப்பா, பன்னெண்டு அடி அடிக்க சொல்ற நீ.
அதனாலே சமைக்கிறதுக்கு முடியாது.
வணக்கம் வணக்கம்
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்
ஆ கேட்டு வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
எதுல
மகாராஜா, மேலே என்னங்க,
மேலே இருப்பது ஆகாயம், பூமி,
கீழே என்னங்க? மேலே இருப்பது காக்காயம்.
காக்காயம் இல்லடா.
அதான் அதான் கேட்டு வாங்க.
கேட்டு கேட்டு சொல்லிக்கோ.
மேலே என்ன?
மேல இருக்கிற காக்காயம் தோப்பு, அது பக்கத்துல அரியாங்குப்பம்.
காக்காயம். ஓஹோ, மேலே இருப்பது காக்காயா தோப்பு.
இப்படி போ. காக்கா
அதான் கேட்டு கேட்டு வாங்குறேன்.
அரியாங்குப்பம் பக்கத்துல தவளை முப்பம்.
மயில் வாங்க. மேலே இருப்பது ஆகாயம், கீழே இருப்பது
ஆகாயம். ஆமா கீழே இப்ப எப்படி இப்ப எப்படி இருக்கும்
எல்லாரும்
ஐயோ போச்சு.
வழி?
மூடான ஐஸு
உங்களுக்கு தப்பு.
எங்க உழுன்னு தெரியாது.
அடிவாக கண்டுட்டானே ஐஸ்.
ஏய் எங்க உழுன்னு தெரியாது.
ஓ சரிங்க சரிங்க.
ஏன் நீ நானும் ஒரே ஊர் தானே?
ஆமா,
ஐயோ அந்த காலில் அடிக்காத.
மேலே ஆகாயம்,
ஆகாயம்,
கீழே இருப்பது பூமி.
பூமி.
இந்த மேலாட்டி விட்டுட்டு கீழாட்டி விட்டுட்டு கீழாட்டி விட்டுட்டு நீங்க நடுவு பிடிச்சி ஆடுறீங்க.
ஆமா மேலே விட்டுட்டு கீழே விட்டுட்டு. ஆமா நடுவில் பிடிச்சி நானு ஆட்ட வந்தேன்.
ஆ
நீங்க நடுவில் நிருபன் ஆராய்க்கின்றாரு.
பதினொன்றரை மணிக்கு போன் பண்றான் ஐயா. பண்ணலாமா?
யாரு தங்கம்மா ஐயா?
அவன் தான்
மேலாட்டி விட்டுட்டு நடுவில் வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
இது வேற உட்காந்து
சரி போங்க.
சமாச்சாரம் மாட்டாய் தெரிகிறது.
ஏய் சபாஷ்.
அவனாக தேசம் தேசத்திலேயே சீரோக்கிய நாடு, சிறப்போக்கிய நாடு நாடு இருக்கிறது.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதுதான் காசி பட்டணம்.
ஒரே மாதிரி
ஐயோ கண்டம் போல போறா.
ஆ அதான் எல்லாருக்கும் ரெண்டு மாதிரி தான்.
ஏடா ரெண்டு நாளா சாப்பிட்டோம்.
ஆ
இது என்ன ஊரு ஊருக்காரங்களுக்கு கேட்டுக்கலாம்.
ஆமா.
இப்ப சாப்பிட போகணுமா?
ஆ ஆமா.
அவங்களா என்ன என்ன ஊரு கேட்டுக்கலாம். நம்மளா பத்து கும்பலா இது என்ன ஊரு வாத்தியாருன்னு கேட்டுக்கலாம்.
ஆ அங்கே வேகம் ஊதுனானே எங்கேயாவது சாமான் தான் கேட்டுருக்கலாம் நமக்கு.
ஆ ஆமா, ஆ சாமாக்காரன் ஏ ஒரே அலங்காரம் ஆ கேட்டுக்கலாம்.
ஆ ஆமா.
இது விலங்குப்பட்டு வந்து என்ன ஊத்துமா இது நம்ம கேட்குறாயா?
ஆ
என்ன ஊருக்கு அது?
இது என்ன ஒரு இது விலங்குப்பட தெரியாத வண்டி எடுத்துட்டு பெட்ரோல் போட்டு போக வீட்டுக்கு நான் வந்து ஒரு மணி உக்காந்துருந்து ஒரு எட்டு வாதி ஊர் தெரியும் இல்ல ஊர்
இதாங்க விலங்குப்பட்டு. ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஐயா என்ன அடிக்கிறான்டா டேய்.
ஆ என்ன நினைச்சு படிக்க மாட்டேன்.
ஏய் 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 எல்லாம் ஆம்பளை மாதிரி அடிக்கிறாங்க டேய்.
சரி இங்கே எப்போ
ஆ ஆ ஆம்பளை மாதிரியே
கொஞ்சமா கொஞ்சமா ஆம்பளை மாதிரி அடிக்கிறாயா?
ஏண்டா ஆம்பளை மாதிரி அடிக்காத.
ஓ
அவர் என்ன பொட்டை அவரு? ஆ பகலில் தான் பொட்டை.
ஓ ஆ சரிதான்.
ஆ அவன் கூட்டா
ஐயா தலைவரே வணக்கம் ஐயா. மகாராஜா வரும் உத்தரவு.
ஆ
பகல்ல ஆ உன் சாமான் தான்
வாங்கய்யா சாமானி.
கேட்டு வாங்கிறதுக்காக தான் ப பகலில் போட்டேன்னா அதுதான்.
இல்ல
என்ன கேட்டு வாங்குறீங்க தெரியல.
ஆ நீ வச்சாதான்.
ஏய் அவன் மட்டுமே சாப்பிட்றான் சாப்பிட்டு
ஏய் நான் மட்டும் மாட்ட வருத்தம் பண்ணி சாப்பிட்டேன்.
அதான் அதான்.
எல்லா சாப்பிட்டங்களும் கலந்து கேட்டு வாங்கிக்கடா.
ஆ
அதனாலே தெரிகிறது சிவராய பட்டணம், இதுதான் காசி பட்டணம்.
ஏ ஆமா. ஏ ஏ காசு பட்டோம்.
காசி பட்டணத்தை செங்கல் கொண்டு நீதி நிலைமை நேர்மை தவறாது ஆட்சி புரிந்து மறுபடியான இந்நாட்டுக்கு அரசு என்ன இந்நாட்டுக்கு அரசர் என் பேரு சோடச வள்ளல்.
ஏ கமான். ஏ ஏ ஏ ஆமா. ஆ ஆ உங்க மேல சோத்துன்ற வல்லதா?
சோடி சோடிச்சு வரல.
சோற்று வல்லதா?
என்ன வள்ளல்?
சோத்துக்கிற வல்லது சோற்று வல்லது.
சோடிக்கிற வள்ளல் இல்ல, இவர் குதிக்கிற வள்ளல்.
ஆ
சோடசம் இல்ல, சோடசம் இல்ல.
ஓடு சொல்லுதா? இந்த காசி காசி
நான் கிடக்கிற மங்கனா எங்க போய் ஜோதிச்சு வந்தாரு?
காசு வேலனார், காசு வேலனார்.
சொல்லாத ஒரு ஆ சோற்று வல்லது
சோடிச்சு வந்தாரு. ஆ
கேட்டு வாங்கிக்கடா.
போனவன் தான் பார்த்தோம் ஒன்பது பத்து மணிக்கு இல்ல. அப்புறம் என்ன பண்றது? அதனால
சொந்தமா வாங்கணுமா? உட்காந்து போய் போங்க.
இல்ல போய் வந்திருப்பா.
ஆ ஐயா ஐயா ஐயா
என்னடா கொஞ்சம் எவரா அது வரட்டும். கால் வெள்ளத்தை செங்கம்
காசு பட்டணத்தை காசு பட்டணத்தை
ஏம்மா இவர் என்னம்மா பண்ணலாம்? அப்புறம் ஆ கொடுக்கலாம் சொல்லிட்டாங்க பாரு.
ஐயா யாரு
இந்தா.
யாரும் சொல்லல பாரு இருக்கு.
வர வர இது
காசு வளத்தை செங்கல் கொண்டு நீதி நிலைமை நேர்மை தவறாது ஆட்சி புரிந்து வரும்படியான இந்நாட்டுக்கு மன்னன் என் பேரோ சோடச வள்ளல்
மன்னன் சோழ சோழ மன்னனுக்கு சோழ மன்னனுக்கு
போயிடுச்சு போயிடுச்சு.
செருப்பாலே அடிப்பேன்.
அல்லது
ஐயா ஆய் ஓடிட்டா
ஆ கேட்டே வாங்க, அதுக்கு தான் ஆடி போகிறேன்.
சோழ மன்னனுக்கு சோழ மன்னனுக்கு கட்டிக்காரனுக்கு
செருப்பால அடிப்பேன்.
தோட்டத்து வள்ளலுக்கு கே போறானுங்க, கட்டிக்காரனுக்கு செருப்பால் அடிப்பானுங்களாயா?
டேய், அவருக்கு ஏன் கே போடுறேன்னா காலையில ஒரு குவார்டர் கொடுப்பாரு.
போய் ஏன் காலைல ஐயோ
ஆ, நீயும் ஒண்ணுமே தர மாட்டேன்.
அதான் செருப்பாட்டு பண்றியா? சரி நீ சப்புங்க சப்புங்க.
ஏய் அப்புறம் அல்லது காசி மன்னன் என் பேரு.
ஓ காசு மன்னன், ஆ வள்ளல்.
காசி மன்னன் அழைக்கும் சோழச வள்ளல். நான் வர்ற நேரம் ஆட்சி அமர்ந்தால் இவள் ஆறு ஒரு குடி மக்களுக்கு அம்மா நீதி தவறாமல ஓங்கி ஆறு ஒரு நம்ம வாங்கி குடி மக்களுக்கு அம்மா நீதி தவறாமலே வாங்கி நீ தவறாமல் குடியெல்லாம் வாங்கி அந்த அந்த தோத்தோம் தோமன அந்த அந்த தோத்தோம் தோமன அந்த தோத்தோம் தோமன பேர்கள் வழி பாடிட்டேன்.
ஆ ஆ பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக ஊர்வலம் போக பாதியிலே திரும்பி வந்து தனிமரமாக. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக ஊர்வலம் போக பாதியிலே திரும்பி வந்து தனிமரமாக.
கேட்க வாங்க மாட்டோம். காலையில் வந்து தானே காய்
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட, மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட, மழையில போட்டுட்டு வெயில் வாட பல்லா. வாங்க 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 வாங்க.
அப்படி சமாஜத்தில் அமர்ந்தால் குறை இல்லாது ஆட்சியில் அமர்ந்து செய்யும்படியான மன்னரை அறிந்திருப்பாய்.
அப்படி ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமா மனசு இருந்துங்க.
மக்களுக்கு ஒரு குறை ஏற்படும் என்றால் மன்னனுடைய ஆ மன்னன் ஏற்படும் குறையை எண்ணி அதை பாவித்து ஆட்சி செய்யும்படியான சோழச வல்லல்.
ஆமாங்க. மா ஆமா பாவிட்டு ஆமா ஆமாங்க.
அது மட்டுமா, திருமணமாகிவிட்டது.
ஏங்க திருமணம் ஆகி எத்தனை ஆண்டு ஆகுது?
என் மனைவி பேரோ பெண்ணா நங்கை.
ஏ பொண்ணானுங்கிறியா?
பொன்னாங்கண்ணி கீரை இல்லடா,
கேட்டே வாங்க பசங்க.
பெண்ண பெண்ணுங்க.
பொன்னாங்கண்ணி கீரை சொன்னா அது எதுக்கு
அது எதுக்கு வாழ சொல்றீங்களா? ஐயோ
சொல்லி சொல்லி அடிக்கிறாங்கல்ல, கேட்க
ஐயோ என்னங்கய்யா?
என்ன பொன்னாங்கண்ணி கீரை?
கேட்டு வாங்க.
சுப்பு இங்க வா.
அடிக்காந்த தானே.
வாங்க வாங்க மகாராஜா, வணக்கம்.
அப்பா
அவனே சொன்னாலும் கேட்டு உட்காந்துருக்கலாமா?
உட்காந்து
பொன்னாங்கண்ணி கீரை என் பொண்ணு பேர் பொன்னாங்க பெண்ணானாங்க நான் சொல்றேன்.
பொண்ணாங்கன்னு சொல்றாங்க. ஏன்டா பொண்ணாங்கன்னு சொல்ற?
ஆமா
முருகன் சொல்றேன்.
முருகை
ஆ அதான் நீங்க கேட்டு வாங்கலாப்பா.
அவர் யாரு? சிசிரா.
என் கூட செஞ்சிருங்க.
சரி போகட்டும்.
ஏங்க ம் ஆ ம் ஆ ஆமா ஆமா மன்னன் என்றார்.
அப்படி பெண்ணாளாகிய மணந்து குறை இல்லாது ஆட்சியில் அமர்ந்து செய்கிற வேறு பார்த்தால் அது தெரிகிறது. நாட்டு மன்னன் நான் வருவேலையே இவர் பிறப்பொருள் அபயத்தை மெய்யை பிற மாதவ பெற்ற தாயா தூதைக்கும் தொய்யல் பெற்ற தாயா தூதைக்கும் தொய்யல். நாட்டிலேயே எவ்விதமான கல்லூர் சூது வேது யாரும் குறையில்லாது அங்கனர் அங்கனரா
ஆமா ஆ ஆ ஊரு ஆ ஆ ஆ ஆ அங்க நேரம் அங்க இல்லை இல்லை சரி அங்கே போகிறீங்க.
அங்கே தொங்கனை பிடிச்சிக்கிட்டு தொங்கனவரு
ஏய் அருதேசி பரதேசி சோழியர் சங்கமர் யாரா இருந்தாலும் என் நாட்டிலேயே பிச்சைன்னு வர மாட்டாங்க.
அது பிரதேசி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ ஓ
ஏடா யாரும் சோழியை தங்கமணி பிச்சைன்னு யாரும் வர மாட்டாங்கன்னு சொல்றாரு.
ஆமா.
இவர் கையில எதுவும் போட மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ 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 ஏன் என்ன காரணம்?
ஏன் வர மாட்டாங்க? எல்லாருக்கும் எல்லா பொருளும் இருக்கு.
ஏய் குறைபாடு வேற பையா.
ஆ யாருக்கும் இது இல்லையேன்னு குறை கிடையாது.
ஆமா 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 ஆமா.
இல்லைன்னு சொன்னாங்களே கேட்பாங்க யாசகம் இருக்க.
ஓ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு மக்களுக்கு செஞ்சிருக்கீங்க.
அந்த மாதிரி ஆட்சி. ஆ மாதம் மும்மாறி மழை பாத்தியா?
ஆமா பார்த்தேன் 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 பார்த்தேன்.
மழை பெஞ்சுட்டே இருக்கும்.
ஆமா ஆமாங்க.
அங்கங்கேயும் பசு பறிச்சு போய் வளர்ந்துட்டே இருக்கும்.
ஏன் மகாராஜா?
விவசாயத்தில் குறை கிடையாது, பாலில் குறை கிடையாது, தண்ணியில் குறை கிடையாது, பணத்தில் குறை கிடையாது, செல்வாவில் குறை கிடையாது, என்னுடைய பேர் புகழ் கீர்த்தியில் குறை கிடையாது.
ஏ ஆ ஆ கிடையாது. ஆமா ஆமா.
அப்படி வேதம் மணியான வேதிற்கு ஒரு மழை, நீதி மன்னரை தப்பி இருக்க முடியாத மன்னருக்கு ஒரு மழை, வருத்தம் இருக்க முடியாத கற்பழ இருக்க முடியாத பெண்களுக்கு ஒரு மழை, மாதம் மும்மழை இங்கே பொழிந்து நாடாகப்பட்டது.
ஆ ஆ மழை. ஆமா ஒரு மழை. ஆமா ஆ ஒரு மழை. ஆ ஆஹா ஆ ஆ மகாராஜா இவ்வளவு குறைப்பாடு சொல்றீங்க.
மென்மேலும் வளர்ச்சியாகி கொண்டிருக்கிறது. ஆமா உண்மை.
நாடு காசு வர நாடு. உங்க பேரு சோ சோழவல்லல் ஆ காசி மன்னன் சோழன் சொல்லுவாங்க.
காசி மன்னன். ஆ சரி.
உங்க மனைவி பேரு பெண்ணங்க.
பெண்ணா நங்கை.
கல்யாணம் செய்து எத்தனை ஆண்டு ஆகுது?
பன்னிரெண்டு வருடம் ஒரு வருஷம் மாமாங்க ஆகுது.
ஒரு மாமான்னா பசங்க பயிரிடும் போதா?
பன்னிரெண்டு வருடங்கள். மந்திரி யாரே?
பசங்க இருக்கின்றா பசங்க இருக்கின்றா.
பிள்ளை இல்லை, நான்
நான் என்ன சொல்வேன்?
பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, போகிறேன் பள்ளிக்கூடம் போகிற பசங்க.
நான் என்னன்னு சொல்வேனப்பா? என்ன மன கூரையையும்
ஐயா
என்ன மன கூரையும்
ஆ சாவி எடுத்து விட்டாமா.
அப்படி என் மனக்குறை இருக்கிறது சொல்ல வேண்டும் என்றால் அது நினைக்கும் தருவாயில் இதை பார்த்தா என்னாது என்னுதே என் மனமாது, என்னாது என்னுதே என் மன குன்னுதே,
அப்படி ஆமாங்க என்றார். ஐயோ ஆமா
அப்படி விளக்கு நெல்வாயிலேயே மனமாகப்பட்டது அஞ்சு தவிக்கின்றதப்பா.
அப்படி ஆமா ஆஹா ஏன் என்ன கொஞ்சம் அழுறீங்கப்பா?
ஏன் தெரியுமா?
ஆமா ஆமா ஆஹா ஆமாம் ஆஹா.
பன்னிரண்டு வெள்ளம் ஆனாலும் எங்கள் பேர் சொல்வதற்கும் குந்தி அழுவதற்கும் கொல்லி வைப்பதற்கும் ஒரு பிள்ளை இல்லா பாவியாகிவிட்டேன்.
அட கடலோரே கடலோரே கடலோரே,
கடலூரா?
கடலூர் தான் அவன் கேட்டு வாங்கு.
அதுக்கு தான் நீங்க போல போறீங்களா?
நீ அதுதான் போகாம இருக்கு.
போல போல போறீங்களா? ஐயோ
ஆ அதான் கேட்டே வாங்குறோம்,
போல போறீங்களா மகளா? எங்க மகாராஜா, அதுக்கு தான் நீங்க போல போல போறீங்களா?
ஆ, அதெல்லாம் செஞ்சது ஒரு காலம், இப்பெல்லாம் விட்டுட்டான்.
ஆ
கேட்டே வாங்குறோம்.
செய்து பண்ணுவோம்.
டேய், செஞ்சுதான் அப்ப செஞ்சா, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ
அதுக்கா இல்ல மறுபடியும் ஏதோ புலம்புறீங்க, அழுவுறீங்களா? ஐயோ ஐயோ, நீ அழ அழ எனக்கு கிளம்புதுங்க.
கிளம்புண்டா, ஏன் கிளம்பாது?
ஏ ஏ ஆத்திரம் ஆத்திரம்.
அதனாலே இப்படி பார்த்தால் என் நாட்டிலேயே பிச்சைக்கு வந்தோரே நான் விண்ணப்பம் கேட்டேனோ என் மந்திரி மாறியெல்லாம் கூடிய குறைத்தேனோ குறை பணியடைத்தேனோ என் மந்திரி மாறியெல்லாம் என் நாட்டை நோக்கி பிச்சைக்கு வந்தோருக்கு பிச்சை கிடையாது விண்ணப்பம் உரைத்தேனோ அல்லது நாட்டு செய்யும்படியான மக்களுக்கு நான் கூலியதை குறைத்தேனோ குறைபடி அளந்தேனோ என்ன செய்தேன்னு தெரியாதப்பா.
ஆமா ஆமா. ஆ ஓகே. ஆமா கிடையாது. ஆ இல்ல கிடையாது, இல்லைங்க. ஆமா ஆமாங்க. போயிட்டாரோ அழுதேரோ தெரியாது.
என் நாட்டை ஆள்வதற்கும் ஒரு புழுவா பூச்சா என்பது கிடையாது.
ஆழ்வருக்கு ஐயோ இந்த பையா ஒரு புழு இல்லையா பூஜை இல்லையா?
ஏன்னா கொல்லி எல்லாம் குப்பையில மேலே பிடிச்சாந்து கூட.
ஐயோ அதான் பூஜையா?
மகாராஜா, பிள்ளை இல்லாம கிரி ஒண்ணு ரொம்ப ஆயுது போ, புலம்ப வேணாம்
ஆ
சரி,
ஆமா ஆமா.
சரியா?
ம்,
ஆ
உன் பொண்டாட்டி என் வீட்டுக்கு அனுப்பு.
என் பொண்டாட்டி
பாரா காடு காடு.
ஆ கேட்டு வாங்குங்க, கேட்டு வாங்குங்க
பிள்ளை தரேங்க, பிள்ளை தரேன்.
ஆ ம்
ஐயா கேட்டு.
என்ன என்ன
அப்புறம்
என் பொண்டாட்டி ஆட மாதிரி பிள்ளை கொடுத்துருவா.
கண்டிப்பா பிள்ளை தரேன்.
ஆ பரவாயில்லையே,
ஆமா, என்ன
அடுக்கா என்ன ஐயா
பிள்ளை வச்சிருந்தா இப்போ லோன் போடுற மாதிரி இருக்கு. ஆ
அனுப்பு.
அவன் கொடுப்பாயா?
ம், என் பொண்டாட்டி
இருங்க
பிள்ளை.
தவறு நினைக்காதீங்க.
ஆ
ஐயோ, நான் ரொம்ப கஷ்டக்காரன்.
சரி, நானும் ஆம்பளை பிள்ளை.
எனக்கு நாலு ஆம்பளை பிள்ளை இருக்கு. ஆமா, அதுல ஏதோ ஒரு பிள்ளைய உன் வீட்டுக்காரன் அனுப்புனாங்க பழகினாக்கா ஆ
ஆ ஒரு பிள்ளைய ஓ என் பொண்டாட்டி உன் வீட்டுக்கு வந்து பழகுனா என் பொண்டாட்டி கிட்ட எந்த பிள்ளை
ஆமா ஆசையா.
ஆ இருக்கோ அன்பா பழகுதோ தரேன்.
பாசமா அன்பா பழகுதோ அந்த பிள்ளைய கொடுத்துருவேன்.
அப்படியே என்னங்க?
ஆனா படுபாவி, அப்படியே பிள்ளை கொடுத்தாலும்
ஆ
ஆமா
எருமை கோமியம்
ஆ
ஆ ஆமாங்க.
எக்கிது உதவுமாடா?
அங்கேருந்து ஐயர் வராரு.
ஆ
ஆ
இது எருமை கோமியமா பசங்க கோமியமா இல்லை வேற மோத்திரம் கோமியம் சொல்லிட்டு அது மந்திரம்.
இது எருமை கோமியமா பசுமாட்டு கோமியமா?
சுக்லாமிரதம் கண்ட குஞ்சன்மா கண்டு குஞ்சன்மா ஆஹா ஓஹோ ஏ தூ
எங்க எங்க தோ
அது மந்திரம் சொல்லுவாரு.
ஐயா சொல்ல வாங்காத.
ஆ
சரிதான் விடு. ஆ ஆ ஆ ஆமாங்க, கிடையாது.
சரி மாவட்டம். அதனால பிள்ளைகளே தவிர வேறு எந்த குறை என்பது கிடையாது. ஆட்சியில் அமர்ந்திருப்போம்.
ஆமாம்மா. ஆ ஆ இன்னைக்கு ஆமாங்க.
இருந்தாலும் மனைவி அழைத்து இன்று ஒரு முடிவோடு வந்திருக்கேன். என்ன முடிவு?
ஏன் தூக்கமான தொங்க போறாரு?
இது என்ன என்ன முடிவுங்க எனக்கு?
ஏன் பையா என்னடா ஒரு முடிவார வந்துக்கிறான்ற, தூக்கமான தொங்க போறாரா இல்ல மருந்து குடிச்சு சாவ
ஓ
ஐயோ, கேட்டு வாங்காதடா கட்டிக்கார.
போறாரா?
ஏங்க ஒரு முடிவு வந்து என்ன காரணம்?
முடிவு என் முடிவாகப்பட்டது மனைவி அழைத்து கௌரா எதுக்கு
கவுரு வாங்கிட்டீங்களா? கவுரு வாங்கிட்டீங்களா? ஒரு மணி எனக்கு பொண்ணு சொல்றியா?
மனைவி அழைத்து சொன்னால் ஏதுவான வழி பிறக்கும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சபையில் அமர்ந்திருக்கும்படியான யாவற்ற பெயர்களுக்கும் இன்று உபதேச பதங்களுக்கும் நாடகாசிரியர் பதங்களுக்கும் உமைக்கும் அடியன் வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
அந்த புறம் சார்ந்து என் மனைவி இருப்பாங்க.
ஆ ஆஹா
பெண்ணால் நங்கை மன்னர் அழைத்தார் என்று அழைத்துவா.
அந்த புறம் போன்னு சொல்றீங்களப்பா.
அந்த புறம் போனா அந்த புறம் அந்த புறம் நானும் என் மனைவி ஒன்றா இருக்கிற ஒரு அறை அது.
ஓ அந்த புறமா? சோழ சோழ மணியாளுக்குமான பிறந்தங்க அழைக்க பெண்ண நங்கை வருவது காத்த காத்துறாங்க.